சிவாய. அன்பர் ஒருவர் கமெண்ட்டில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதாவது, ஐயா, டிவி நிகழ்ச்சிகளில் நிறைய ஜோதிடர்கள் தின ராசி பலன் அல்லது வார ராசி பலன் அல்லது மாத ராசி பலன் அப்படின்னு பொதுவான பலன்கள் சொல்கிறாங்க இல்லையா? அந்த விஷயமானது எந்த அளவுக்கு வந்து அனைவருக்கும் பொருந்தும் அப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா, விளக்கம் தர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது நமது ஜனன ஜாதகம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த தின பலன் அல்லது ராசி வார பலன் அல்லது மாதம் பலன் அப்படிங்கிறது கோச்சாரம். கோச்சாரம் அப்படிங்கிறது இந்த செகண்டில் வானியல் ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சாரம் அல்லது கிரகங்களினுடைய பயணம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு தகுந்த மாதிரியான கோச்சாரம் ரீதியான பலன்களை அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? இதில் ஜனன ஜாதகங்கிறது எண்பது சதவீத பலனும் கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது சதவீத பலனும் கொடுக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எப்படி அப்படின்னா, இப்போ ஜனன ஜாதகம் அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள கொடுப்பனையைத்தான் தசாபுத்தி நமக்கு பலன் தரும், சரிங்களா? சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை சொல்லுவோம் இல்லையா? இந்த ஒவ்வொரு தசை பலனும் நமக்கு ஜனன ஜாதகத்தின் கொடுப்பனையின்படி கொடுக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அப்போ ஜனன ஜாதகத்தில் அடிப்படையில் நமக்கு திருமணம் எப்போது ஆகும்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்துட்டு உங்களுக்கு குரு தசையில் சனி புத்தியில் திருமணத்திற்கான பிராப்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு இருபத்தஞ்சி வயசில் அந்த குரு தசை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ குரு தசை குரு புத்தி, குரு தசை சனி புத்தி, அந்த டைமில் திருமணம் வரும்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போ ஒரு இருபத்தெட்டு வயசில் அந்த காலகட்டத்தில் சனி புத்தி கடந்து வரும்போது அவருக்கு திருமணத்துக்கான பிராப்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். சரி, அப்போ அந்த எந்த காலகட்டத்தில் அந்த திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறத தசாபுத்தி முடிவு பண்ணணும்னு அர்த்தம், புரியுதுங்களா? அதுவே எந்த இடத்தில் கவனிக்கணும், எந்த இடத்துல என்றைக்கு, அதாவது எந்த தேதியில் திருமணம் நடக்கணும்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதைத்தான் கோச்சார பலன்கள் செய்யும். ஒரு நிகழ்வானது எந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டும் என்பதை தசாபுத்தி பலன் தரும். அதே போன்று எந்த இடத்துல எந்த தேதியில் அந்த நிகழ்வு நடக்க வேண்டும் என்பதை கோச்சார பலன்கள் முடிவு செய்யும். வித்தியாசம் புரியுதுங்களா? புரியும் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.